ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. நம்ம தொடர்ந்து போர் நிலவரங்களை பார்த்துட்டு இருக்கோம். இப்ப வந்திருக்க முக்கியமான செய்திகள்னு பார்த்தா, ஒரு வாரம் கழித்து மீண்டும் வந்து இஸ்ரேலை நோக்கி வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய சுதந்திர போராட்ட அமைப்பு. அது இல்லாம ரொம்ப முக்கியமாக வந்து சிரியாவில வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு பெரிய தாக்குதலை முன்னெடுத்துட்டாங்க. அந்த தாக்குதலை வந்து பார்க்கும்போது பதினைந்து பேர் இறந்து நாற்பதுக்கு மேற்பட்டவங்க வந்து ரொம்பவே அடிபட்டு ரொம்ப கஷ்டமான ஒரு நிலைமையை ஏற்பட்டிருக்கு. காரணமாக இவங்க என்ன சொல்றாங்கன்னா, அங்க ஈரானும் அதுக்கப்புறம் லெபனானுடைய போராளி குழுக்களும் அங்க இருந்தாங்க, அவங்களதான் நாங்க அழிச்சிருக்கோம், அவங்களுடைய மிசைல்ஸ் எல்லாம் தயாரிக்கக்கூடிய இடத்த குறி வச்சு நாங்க தாக்கிட்டோம்னு சொல்லி இஸ்ரேல் வந்து சொல்லியிருக்காங்க. அது இன்னைக்கு பாத்தீங்கன்னா அங்க என்ன நடந்துச்சு, அதுக்கு இப்ப ஈரானுடைய ஐஆர்ஜிசி படை தளபதி வந்து கடுமையான மிரட்டல் கொடுத்திருக்காரு. என்னெல்லாம் போயிட்டு இருக்குது அது என்னன்னு சொல்லி பார்க்கலாம். அது இல்லாம ஜோர்டான்ல மறுபடியும் புதுசா ஒரு பிரச்சனை தொடங்கி இருக்குது. அனைத்தையும் ஒரு தொகுப்பாக பார்க்கலாம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல்ல காசாவுடைய நிலவரம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேற்றைய தினமும் பாத்தீங்கன்னா போலியோ மருந்து போட்டுட்டு இருக்காங்க. இப்ப வந்து புதுசா வந்து அடுத்து நாளையில இருந்து என்ன பண்ண போறாங்கன்னா வடக்கு காசாவுக்குள்ள போட போறதாக இருக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா, மத்திய காசாலையும் தெற்கு காசாலையும் போடும்போது என்னதான் தாக்குதல் நடந்தாலும் அது ஒரு அது ஒரு குறைந்த எண்ணிக்கைன்னு சொல்லலாம். ஆனா வடக்கு காசால போலியோ போடுறதுக்கு அங்க இருக்கக்கூடிய அமைப்புகளே பயந்துக்கிறாங்க. அதாவது யூஎன்ஆர்டபிள்யூ உடைய டாக்டர்ஸே அவங்களே என்ன சொல்றாங்கன்னா, எங்களுக்கு பயமா இருக்கு, அங்க அதிகமான தாக்குதல் நடக்குது, தொடர்ந்து அங்க தாக்குதல் நடந்து கொண்டே இருக்கு, வடக்கு காசால இருந்து மக்களை வெளியேற சொல்லிட்டே இருக்காங்க. இந்த நிலைமையில நாங்க அங்க போய் தாக்குதல் நடக்கக்கூடிய மத்தியில நாங்க போலியோ போடுறதுங்கிறது எங்களுடைய உயிருக்கே உத்தரவாதம் இல்லாத ஒரு விஷயம்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பார்த்தா போலியோ வந்து போடுறதுலயே வந்து தடுங்கல் வரும் மாட்டிருக்குது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிகழ்வாக இருந்துட்டு இருக்கு. இதுக்கு காரணமே என்னன்னா, அவங்கள பொறுத்தளவுக்கு இஸ்ரேலை பொறுத்தளவுக்கு வடக்கு காசாவே ஒட்டுமொத்தமாக கைப்பற்றி வச்சோம்னா காசாவே நம்ம கண்ட்ரோலுக்கு வந்த மாதிரி ஆயிரும்னு சொல்லி வடக்கு பகுதியை எப்படியெல்லாம் காலி பண்ணலாம்னு சொல்லிட்டு பலவிதமான பிரச்சனைகளை அந்த மக்களுக்கு கொடுத்தாச்சு. நம்ம அதை பத்தி நம்ம முந்தைய வீடியோக்குள்ளேயே பார்த்திருப்போம். இருந்தாலும் அந்த மக்கள் காலி பண்ணாம இருக்கிறாங்க. இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய பைத்துலாகியா பகுதியில இருக்கக்கூடிய மக்களை எல்லாம் பிக் நோட்டீஸ் போட்டு அறிவிச்சு காலி பண்ண சொல்லிட்டு இருக்காங்க. அங்கிருந்து நீங்க வெளியேறிடணும், நாங்க தாக்குதல் பண்ண போறோம் அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. அந்த அளவுக்கு வந்து வடக்கு காசால பெரிய பெரிய ஆபரேஷனா எடுத்துட்டு இருக்காங்க. பத்தாவதுக்கு இஸ்ரேல் வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் ஒரு மீட்டிங்கை போட்டிருந்தாங்க. அந்த மீட்டிங்ல என்ன முடிவெடுத்தாங்க, வடக்குக்குள்ள நம்ம என்ன பண்ணணும், நுழையணும், அதுக்கப்புறம் அங்க வந்து எந்த ஒரு ஹியூமானிட்டேரியன் எய்ட்ஸ்லாம் உள்ள விடாம தடுத்து வச்சுக்கணும், அதுக்கப்புறம் அந்த மக்களை வந்து வெளியே அனுப்பணும், அதுக்கப்புறம் குண்டு போடணும், இந்த மாதிரிலாம் பிளானை போட்டு வச்சிருந்தாங்க. இந்த பிளான் அவங்க பல தடவை போட்டிருந்தாலும் சரி, இப்பவும் அவங்களுடைய கண்ணு வந்து வடக்கு காசா மேலதான் இருந்துட்டு இருக்கு. அங்க வடக்குல வந்து மக்கள் இப்பவும் வெளியே போக மாட்டோம்னு சொல்லிட்டு அவர்களும் பிடிவாதமாக இருந்து கொண்டு இருக்காங்க. நாங்க எத்தனை தடவை தான் வெளியே போறது, இங்கிருந்து வெளியே போனா நாங்க எங்கதான் போறது, இங்கிருந்து போறக்கு ஒரு சேஃபான இடம் இருந்தா இது வந்து ஆபத்தான இடம்னு சொல்லி வெளியே போகலாம். இங்கிருந்து எங்க போனாலும் நாங்க அகதிகளா போகணும், அங்கேயும் சாப்பாடு இல்லை, அங்கேயும் கரண்ட் இல்லை, அங்கேயும் தங்கும் இடம் இல்லை, தண்ணி இல்லை, எதுவுமே இல்லை, எல்லா பக்கமுமே நீங்க ஒண்ணுதான் குவிக்கிறீங்க. கடைசிக்கு நாங்க எங்க இடத்துல இருந்தோம்னா இருக்கிற இடத்துலயாவது சாவோம். இதே வெளி இடத்துக்கு போனோம்னா அங்க வந்து ஓடிக்கிட்டே இருப்போம். அது வந்து பார்த்தா இருக்கிற கூட ஒரு இடம் இருக்காது. உயிரோட இருக்கிறவங்களாவது இன்னைக்கும் வந்து ஏதாவது ஒரு இடத்துல இருந்துட்டு இருக்காங்கன்னா அது வடக்கு காசாக்குள்ள நாங்க எங்க இடத்துக்குள்ளேயே இருக்கும் போது தானே அப்படி இருக்க முடியுதுன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் நாங்க வெளியவே போக மாட்டோம்னு தெளிவா சொல்லியிருக்காங்க. இப்படி வந்து வடக்கு காசால இப்படி ஒரு பதற்றமான நிலைமைக்கு மத்தியில நாளைக்கு போலியோ மருந்து அங்க போட போறாங்க. அங்கேயும் ஒரு லட்சத்துக்கு மேற்பட்ட குழந்தைகள் வந்து இருக்கிறாங்க பத்து வயசுக்குள்ள. அப்படிங்கும் போது கண்டிப்பா போட்டுதான் ஆகணும். அது எவ்வளவு பெரிய சவாலா மாறும்னு தெரியல. அது வந்து கைவிட்டுருவாங்களா, இல்ல வந்து தொடர்ந்து செய்வாங்களா, இல்ல எல்லா மக்களுக்கும் போடுவாங்களா, குறைந்த எண்ணிக்கைகள் மட்டும்தான் பலனடைவாங்களா அப்படிங்கக்கூடிய பெரும் கேள்விகள் அங்க வடக்கு காசால நடந்துட்டு இருக்கு. இது இல்லாம பாத்தீங்கன்னா நேத்து வந்து என்ன பண்ணிருக்காங்க, அங்க இருக்கக்கூடிய போராளி குழுக்கள் முதல் முறையாக மறுபடியும் இந்த ஒரு வாரம் கழிச்சு ஒரு வாரமா எந்த ஒரு தாக்குதலும் பண்ணாம இருந்தாங்க இஸ்ரேலை நோக்கி. இப்ப நேத்து வந்து பார்க்கும்போது அஸ்கலான் பகுதிக்கு வான் தாக்குதலை வந்து பண்ணிருக்காங்க. அந்த வீடியோ அவங்களே வெளியிட்டிருக்காங்க. ஏன்னா வந்து மத்திய காசா தெற்கு காசால வந்து எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. அதனால வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவர்களும் வந்து எத்தனையோ தாக்குதல் வந்துட்டு தானே இருக்கு. அதனால அஸ்கலான் பகுதிக்கு மறுபடியும் வந்து வான் தாக்குதல் பண்ணியிருக்காங்க. அதுல எவ்வளவு சேதம் ஏற்பட்டுச்சுன்னு தெரியாது. ஆனா வந்து இங்கிருந்து ஏவுகணை இன்னுமே வந்து இத்தனை நாள் ஆகியும் போய்கொண்டே இருக்குதுன்னா காசாவை கட்டுக்குள்ள கொண்டு வரல அப்படிங்கிறதை காமிச்சிட்டு இருக்காங்க. ஏன்னா இவங்க மக்கள்கிட்ட போய் சொல்லிட்டு இருக்காங்க, இப்ப பாருங்க ஒரு வாரமா எதுவும் வரல, எல்லாமே கட்டுப்பாட்டுக்குள்ள வந்துருச்சுன்ட்டு. ஆனா அப்படிலாம் கிடையாது, நாங்க தாக்குதல் தான் பண்ணிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு நேத்து ஒரு சாம்பிளையும் காமிச்சு வச்சிருக்காங்க. இதெல்லாம் காசாக்குள்ள நடந்தா நேத்து ஜோர்டானுடைய பார்லிமெண்ட்ல பாத்தீங்கன்னா இப்ப ஒரு பெரும் சண்டை சச்சரவுகள்லாம் வந்திருக்கு. இது வரைக்கும் ஜோர்டானுடைய பார்லிமெண்ட்ல இப்படி எல்லாம் வந்ததே கிடையாது. இந்த ஒரு வாரமா பாத்தீங்கன்னா ஜோர்டான் பத்தி தினமும் ஒரு நியூஸ் வந்துகிட்டே இருக்குது. அதுல இப்படி பார்லிமெண்ட்லயே சண்டை போட்டிருக்காங்க எம்பிஸ்லாம். எதுக்காகன்னு சொல்லி பார்க்கும்போது, நீங்க வந்து எதுக்காக வந்து அமெரிக்காவுக்கு இவ்வளவு வந்து இறங்கி போயிட்டு இருக்கீங்க, இஸ்ரேலுக்கு இவ்வளவு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க, அவங்கள்ட்ட நம்ம தொண்ணூத்தி நாலுல ஒரு ஒப்பந்தம் போட்டோம், அது உண்மைதான், அந்த ஒப்பந்தத்துக்காக இவ்வளவா இறங்கி போவீங்க, இப்படி இல்லாம மேற்கத்திய நாடுகளுக்கு உதவி செஞ்சுட்டு இருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கக்கூடிய எம்பிஸே பார்லிமெண்ட்ல கேள்வி கேட்டு அது ரொம்ப ஒரு பிரச்சனையா போய் நேத்து ஒரு மாதிரி அவையெல்லாம் ஒத்தி வச்சிருக்காங்க. இதுக்கு நடுவுல நம்ம நேத்தே வந்து செய்திகள்லாம் பார்த்தோம்ல, அங்க வந்து ஜோர்டான்ல இருந்து ஒரு கன்மேன் வந்து என்ன பண்ணியிருந்தாரு, வெஸ்ட் பேங்க்ல நின்றிருந்த இஸ்ரேலுடைய காவலாளிகள் மூணு பேர்த்த கொன்னாங்க. அதுக்கு பதிலாக அவங்களும் சுட்டுட்டாங்க. சுட்டு அந்த மனிதர் இறந்துட்டாரு. அதுக்கு வந்து பார்த்தோம்னா பட்டாசு வெடிச்சு கொண்டாடினாங்கன்னு நாம நேத்து பார்த்தோம். இன்னைக்கு பார்க்கும்போது நிறைய வீடியோக்கள் வெளியா இருக்கு. ஸ்வீட் எல்லாம் கொடுத்து அந்த மக்கள் அவ்வளவு வந்து சந்தோஷமா இது பண்றாங்க. அந்த குடும்பத்தை சேர்ந்தவங்களுக்கு அந்த ஒரு மனிதர் இருக்காரே, இறந்து போனாரே, யார் சுட்டாரோ அவர் இறந்துட்டாரு. அந்த இறந்து போன மனிதரை சேர்ந்த குடும்பத்துக்கு அவ்வளவு வந்து பாராட்டு கொடுக்குறாங்க. நீங்க பாலஸ்தீனத்துக்காக வந்து தியாகம் செஞ்சிருக்கீங்க, நீங்க சஹீதுடைய அந்தஸ்துல இருக்கீங்கன்னு சொல்லிட்டு அந்த மக்கள் வந்து அவங்க குடும்பத்தையவே கண்ணியப்படுத்துற அளவுக்குலாம் வந்து காட்டுறாங்க. ஜோர்டான் அரசு என்ன சொல்லிடுச்சுன்னா, அது தனி மனிதன், அது வந்து எங்களுக்கும் அவருக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் எந்த இயக்கத்தையும் சேர்ந்தவர் கிடையாது, எங்க இடத்துல வந்து எந்த ஒரு பாலஸ்தீன அமைப்புடைய இயக்கமும் இல்லை, அதனால இயக்கத்தை சேர்ந்தவங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிடாதீங்க, ஜோர்டானை சேர்ந்தவங்க தான் வந்திருக்காங்கன்னு சொல்லிடாதீங்க, அவர் ஒரு தனி மனிதர், தன்னுடைய சுய விருப்பத்தோட தான் போய் அதை செஞ்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு ஜோர்டான் அறிவிச்சிருக்காங்க. ஆனா மக்கள் பார்த்தா அவரை வந்து ஒரு ஹீரோவாக்கிட்டாங்க. அதுல நம்ம நேத்தே சொல்லியிருந்தோம், அபு உபைதா அவர்கள் பாராட்டு தெரிவிச்சிருந்தாருங்கன்ட்டு. இன்னொரு செய்தி என்ன வந்திருக்குன்னு பார்த்தா, அவர்களுக்காக ஜனாசா தொழுகையெல்லாம் நடத்தி இருக்கிறதாக இன்னைக்கு வந்து அறிவிப்பு கொடுத்திருக்காங்க. யாரெல்லாம் பாலஸ்தீனத்துக்காக தியாகம் பண்றாங்களோ அவர்களை வந்து என்ன பண்ணிருக்காங்க, இவங்க வந்து அவங்களுடைய வரலாற்றுல வரலாற்றுல பதிவு பண்ணி வச்சிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதுல வந்து பார்க்கும்போது நேத்து அந்த இறந்து போன மனிதருக்காக வந்து காயிப் ஜனாசா தொழுகையும்லாம் தொழுதுருக்காங்க. அதாவது அந்த மனிதர் எங்கேயோ இறந்துட்டாங்க வெஸ்ட் பேங்க்ல, அவங்களை கொண்டு போயிட்டாங்க சரி, அப்படி வந்து இல்லாத போது வந்து என்ன பண்ணலாம்னா இல்லாத மனிதருக்காக வந்து தொழுகலாம். அதனால எல்லா போராளிகளும் வந்து பங்கருக்குள்ள தொழுதிருக்கிறதாக வந்து அவங்களே அறிவிச்சிருக்காங்க. இது வந்து இந்த உயிர் தியாகம் பண்ணவருக்கு ஒரு கிடைச்ச ஒரு கண்ணியம், ஒரு கௌரவம்னு சொல்லலாம். ஆனா இஸ்ரேல் பாத்தீங்கன்னா பயந்து கிடக்குறாங்க. இப்ப ஏற்கனவே இருந்த மூணு கேட்டையும் க்ளோஸ் பண்ணி வச்சுட்டாங்க நேத்தே. இஸ்ரேல்ல இருந்து ஜோர்டானுக்கு வரக்கூடிய வழிகள் தான் அந்த மூணுமே. அதுல ஒண்ணு வந்து வெஸ்ட் பேங்கோட போய் சேரும். அது மட்டும் இல்லாம மிச்சம் ரெண்டையும் தான் க்ளோஸ் பண்ணி வச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒண்ணு திறந்து விட்டாங்க. மறுபடியும் என்ன நினைச்சாங்களோ ஒரு மூணு மணி நேரத்துலயே மறுபடியும் அதையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. இப்ப வந்து ஜோர்டானோட அவங்களுக்கு இருக்கக்கூடிய கனெக்ஷனை கூட வந்து அவங்களே கட் பண்ணிட்டு இருக்காங்கன்னா அந்த அளவுக்கு வந்து எல்லா பக்கமுமே நம்மளை அடிக்கிற கால் இருக்குதா, அப்ப இவங்க வந்து நட்பு நாடுகள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யாரையுமே நினைக்க முடியாதான்னு சொல்லிட்டு இன்னைக்கு இஸ்ரேல் வந்து முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு நடுவுல வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு ரொம்ப ஒரு முக்கியமான செய்தினா சிரியால ஒரு பெரிய அட்டாக் பண்ணிட்டாங்க. நம்ம சொன்ன ஒரு மூணு ட்ரோன் வந்து என்ன பண்ணிட்டு இருக்கு, சுத்திட்டே இருக்குது சிரியா பகுதியில. ஏதோ ஒரு வேலையை பார்க்க போறாங்கன்னு நம்ம நேற்று சொல்லியிருந்தோம்ல. இப்ப வந்து பார்க்கும்போது அங்க வந்து பார்த்தா ஒரு பெரிய அட்டாக்கு, கிட்டத்தட்ட வந்து பதினஞ்சு அட்டாக்குன்னு சொல்றாங்க. இல்ல வந்து அதுல பத்து வந்து முறியடிக்கப்பட்டுருச்சு, அஞ்சு அட்டாக் தான் போய் விழுந்துச்சுன்னு வந்து சொல்றாங்க. ஏன்னா சிரியா கவர்மெண்ட் வந்து எதிர்பார்த்துட்டு தான் இருந்தாங்க, அவங்க ட்ரோன் எல்லாம் சுத்திட்டு இருக்கிறதுனால ஏதாவது செய்வாங்கன்ட்டு. அதனால வந்து ஒரு பத்தை வந்து தடுத்துட்டாங்க, அஞ்சு தான் போய் விழுந்துச்சுங்கிறாங்க. ஆனா அந்த அஞ்சுலயுமே பார்க்கும்போது பதினஞ்சு பேர் இறந்திருக்காங்க, நாற்பத்தி மூணு பேர் படுகாயமடைந்திருக்காங்க, ஒரு பத்துக்கு மேற்பட்டவங்க சீரியஸ் கண்டிஷன்ல இருந்துட்டு இருக்காங்க. ஒரு பெரிய இழப்புன்னு தான் சொல்லணும். இது வந்து எதிர்பார்க்காத ஒரு விஷயம் தான். இத்தனையும் அடிச்சு போட்டு அவங்க என்ன சொல்லிட்டாங்கன்னா, இந்த பக்கம் சைடு இருந்தா இஸ்ரேலு அமெரிக்காலாம் சொல்லக்கூடியது, அந்த இடத்துல யார் இருந்தாங்கன்னா அங்க வந்து ஈரான் இருந்தாங்க, அங்க வந்து லெபனானுடைய போராளி குழுக்கள் இருந்தாங்க, அவங்க வந்து பயிற்சி எடுத்துட்டு இருந்தாங்க, அவங்க வந்து ஆயுதம் தயாரிச்சுட்டு இருந்தாங்க, அந்த ஆயுத மையத்தை தான் நாங்க வந்து தாக்கணும்ட்டாங்க. ஆனா அங்க வந்து பார்க்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, அங்க இருக்கக்கூடிய விஞ்ஞான சம்பந்தமான ஆராய்ச்சி மையத்தை தான் இவங்க அழிச்சிருக்காங்க. இவங்க ஒரு போலியான ஒரு பலவீனமான ஒரு இன்ஃபர்மேஷனை வச்சு ஒரு தாக்குதலை பண்ணி போட்டு நாங்க முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக இதை பண்ணிட்டோம், ஏன்னா எப்ப வேணா அங்கிருந்து எங்களுக்கு அட்டாக் வரலாம், அதுக்கு பதில் நாங்க அட்டாக் பண்றோம் அப்படிங்கிற மாதிரி வந்து என்ன பண்ணிட்டாங்க இவங்க அறிவிச்சிட்டாங்க. ஆனா அதை பார்க்கும்போது இன்னைக்கு அப்படி ஒண்ணு இல்லவே இல்லைன்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் வந்து சிரியால இருந்தும் சொல்லியிருக்காங்க, மறுபக்கம் வந்து பார்த்தா ஈரான்ல இருந்துலாம் வந்து ஐஆர்ஜிசி படையுடைய கமாண்டர் வந்து கடுமையாக கண்டிச்சிருக்காரு. எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு, நீங்க அளவு மீறி போயிட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு எப்பயுமே வந்து கண்டனம் தெரிவிப்பாங்க. இன்னைக்கு கண்டனம் மட்டும் இல்ல, நல்ல வார்த்தைகளையே வந்து பயன்படுத்தியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். ஆனா இதுக்காக வந்து ஈரான் திருப்பி அப்பவே அடிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டா அந்த மாதிரி நம்ம எதையும் எதிர்பார்க்க முடியாது. இதுக்கு முன்னாடி கூட இதோட பெருசுலாம் நடந்திருக்கு. ஆனா இவங்க பொறுத்துதான் இருப்பாங்க. அடிக்கிறதுக்கு எப்ப பிளான் போடுறாங்களோ அப்பதான் அடிப்பாங்க. அப்ப வந்து எல்லா பேரையும் சொல்லி இதுக்காக பழி வாங்குறோம் அதுக்காக பழி வாங்குறோம்னு சொல்லிட்டு தாக்குவாங்க. ஆனா வந்து இப்ப வந்து பதிலடி கொடுப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. ஆனா ஈரானுடைய ஐஆர்ஜிசி படை கமாண்டர் வந்து ஒரு வன்மையாக வந்து கண்டிச்சிருக்காரு. எப்படி நீங்க இப்படி எல்லாம் செய்யலாம், உங்களுக்கு என்ன உரிமை இருக்கு சிரியால அட்டாக் பண்றதுக்கு அப்படின்லாம் வந்து கேட்டு அவங்க இது பண்ணிருக்காங்க. சிரியாவுடைய கவர்மெண்ட்டும் சொல்லியிருக்காங்க, இதுக்கும் ஈரானுக்கோ இல்ல அவங்களுக்கோ வந்து லெபனான்காரங்களுக்கோ சம்மந்தம் இல்லை, ஆனா நீங்க எங்களுடைய சிரியாவை சேர்ந்தவங்க தான் இத்தனை பேர்த்தையும் கொண்டிருக்கீங்க, இது வந்து அத்துமீறின காரியம், எப்படி நீங்க இப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அவங்களும் ஒரு கேள்வி எழுப்பியிருக்காங்க. இன்னைக்கு அது வந்து பார்க்கும்போது ஒரு அநியாயமான தாக்குதலா போயிருக்கு. ஆனா இந்த அமெரிக்கா இஸ்ரேல என்ன சொல்லிட்டு இருப்பாங்க, ஈரானை சேர்ந்த முப்பது பேர் இறந்துட்டாங்க, லெபனானை சேர்ந்து பதினஞ்சு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கணக்கை வந்து அடிச்சு விடுவாங்க. ஆனா அவர்களுக்கு வந்து சாதகமா போடக்கூடிய ஊடகங்கள்லாம் அந்த இடத்துல வந்து இருந்தது ஈரான் தான், லெபனானை சேர்ந்தவங்க தான், அங்கிருந்து அவங்களுடைய ஆயுத களஞ்சியங்கள் தான் அழிக்கப்பட்டுச்சு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறையவே செய்தி வரும். ஆனா அது எதுவுமே வந்து பார்த்தா உண்மை கிடையாது. அங்க இருந்த சிரியா பொதுமக்கள் முதல் கொண்டு இறந்திருக்காங்க. இது நடந்தது டமாஸ்கஸ்ல நடந்திருக்கு. அடுத்து இறுதியாக ஒரு விஷயத்த சொல்லணும்னா, பிடிஎஸ் அமைப்புன்னு சொல்லிட்டு மனித நேயத்துக்கான ஒரு அமைப்பு இருக்குது. அந்த அமைப்பு வந்து இப்ப என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேலுக்கு எதிராக நிறைய நடவடிக்கைகள் எடுத்துட்டு இருக்காங்க பாலஸ்தீனத்துக்கு ஆதரவாக. என்ன விதமான நடவடிக்கை எடுக்கிறாங்கன்னா, நம்ம பார்த்துட்டு தான் இருக்கோம், எத்தனைதான் தீர்மானம் வந்தாலும் அது ஜெயிக்கிறது கிடையாது. என்னென்னமோ விஷயங்கள் எல்லாருமே பேசியாச்சு, போராட்டம் பண்ணியாச்சு, எதுவுமே மாறாது. ஏன்னா அமெரிக்காவும் இஸ்ரேலும் அதுல உறுதியா இருக்கிறாங்க போர் செய்யணும்னு சொல்லிட்டு. அப்ப அவர்களையே பின்வாங்க வைக்கக்கூடிய ஒரு முயற்சினா ஒரு ரெண்டு விஷயம் தான். ஒண்ணு, இவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை கொடுக்கணும், இன்னொன்னு அவங்களுக்கு பொருளாதார பிரச்சனை கொடுக்கணும். அந்த ரெண்டு பொருளாதார பிரச்சனை கொடுக்கும்போது தான் அவங்க வேற வழி இல்லாம பின்வாங்குவாங்கன்னு சொல்லிட்டு இஸ்ரேலுக்கு எப்படி பொருளாதார நெருக்கடியை கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அவங்களுடைய எண்ணெய் சம்பந்தமான விஷயங்கள் இதெல்லாம் வந்து அந்த போக்குவரத்தெல்லாம் இருக்குமோ, அதே மாதிரி வர்த்தகம் இருக்குமோ, அதே மாதிரி எண்ணெய்களை வந்து இறக்குவாங்கல்ல, ஏற்றுமதி பண்ணுவாங்கல்ல, ஏன்னா அவங்கள்ட்ட எண்ணெயெல்லாம் இருக்காது, அங்கிருந்து தான் வாங்கணும், வேற ஒரு இடத்துல இருந்து தான் வாங்கணும். அப்படி வரக்கூடியது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்றாங்க, டார்கெட் பண்ணி அவங்கள்ட்ட எல்லாம் பேச்சுவார்த்தைக்கு போய் இஸ்ரேலோடு நீங்க என்ன பண்ணுங்க, கனெக்ஷனை துண்டிங்கன்னு சொல்லிட்டு இவங்க ரொம்ப நாளா செயல்பட்டு வந்திருக்காங்க. அதனுடைய விளைவாக இன்னைக்கு வந்து பார்க்கும்போது என்ன இருக்குன்னா, கிட்டத்தட்ட நூத்தி அறுபது மில்லியனுக்கு சம்பந்தமான ஒரு ப்ராஜெக்ட் கூட வந்து கேன்சல் ஆயிருக்குது. அதுலேயும் சான் பிரான்சிஸ்கோவுடைய பல்கலைக்கழகமே வந்து இவங்களோட வந்து டைப்ல இருந்துட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் வந்து டைப்ல இருந்து தான் இவங்களுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துட்டு இருக்காங்க. அவங்களும் இன்னைக்கு வந்து அவங்களுடைய டீலிங் எல்லாமே கேன்சல் பண்ணியிருக்காங்க. இஸ்ரேலோடு நாங்க இனி தொடர்பு கொள்ள மாட்டோம்னு சொல்லிட்டு பல வர்த்தகங்கள் மூடப்பட்டனால இன்னைக்கு இஸ்ரேலுக்கு அது ரொம்பவே வந்து பொருளாதார சிக்கலை கொடுத்துருக்கு. அப்ப வந்து அவங்களுடைய தரப்புல இருந்து இந்த அமைப்பு என்ன பண்றாங்கன்னா, எப்படி சவுத் ஆப்பிரிக்கா மக்களை கருப்பின மக்களாக வந்து சொல்லி அவங்கெல்லாம் வந்து ஒதுக்குனாங்களோ அந்த மாதிரிதான் பாலஸ்தீன மக்களையும் ஒரு காரணத்தை சொல்லி ஒதுக்குறாங்க. இந்த மாதிரி ஒதுக்கப்பட்ட மக்களுக்காக நாங்க குரல் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு இஸ்ரேலை இன்னைக்கு இவங்க ஒதுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு நிறைய முயற்சிகள் போயிட்டு இருக்குது. அது இன்னைக்கு வெளியே வந்திருக்குது. அதனுடைய விளைவுகள்லாம் இன்னைக்கு இஸ்ரேல் சந்திச்சு கொண்டு இருக்கிறதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு எவ்வளவு நஷ்டம் ஏற்பட்டிருக்கு, அவங்களுக்கு எத்தனை மில்லியன் டாலர் நஷ்டம் ஏற்பட்டிருக்குன்னு சொல்லிட்டு ஒரு பட்டியலே வந்திருக்கு. இதெல்லாம் தான் இன்னைக்கு இருந்த முக்கியமான செய்திகள். நம்ம அடுத்த ஒரு காணொலியில இன்னும் சில தகவல்களோடு உங்களை சந்திக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.